பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினில் முஸ்தஃபா அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஸதகல்லாஹுல் அலீம். وقال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். அல்லாஹு தாலா நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய செயல்களை, நம்முடைய அமல்களை, நம்முடைய தான தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், கபூல் செய்யணும். எல்லா நிலையிலும் அல்லாஹ்விற்காக, அல்லாஹுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வாழ்ந்து மறையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தரணும். மாஷா அல்லாஹ், இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து விதமான வழிகாட்டுதலையும் கொடுத்த ஒரு மார்க்கம். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் இறக்கும் வரை செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நேர்த்தியாக, நேர்மறை சிந்தனைகளோடு சரியான முறையில் விவரித்த ஒரு அற்புதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை கட்டமைச்சு உருவாக்கும் போது ஒரு அடுத்த சமுதாயத்தை ஒரு மிகப்பெரிய எழுச்சி உள்ள சமுதாயமாக உருவாக்கும் போது ஆறு விதமான நாலேஜை அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆய்வுகளில் நாங்கள் பார்க்கும்போது பார்க்குறோம், ஆறு விதமான ஆய்வுகளை, சிந்தனைகளை, நாலேஜை அவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று, அடி இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை விளக்கப்படுத்தியிருக்கிறாங்க. அல்லாஹ் பற்றி, வேதங்களை பற்றி, நபியை பற்றி, இஸ்லாமிய கட்டமைப்புகளை பற்றி, தொழுகை, இபாதத், இது போன்ற இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை விளக்கப்படுத்துகிறாங்க. ரெண்டாவது, அதிகமாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்னது வரலாற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முன் சென்ற மக்களுடைய தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், அவர்கள் வாழ்ந்த காலங்கள், நபிமார்கள், அரசர்கள், இது போன்ற வரலாற்று தொகுப்புகளை நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குர்ஆன் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்துக்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் வரலாற்று சம்பந்தப்பட்ட ஆயத்துக்களாக இருக்குது. குர்ஆனில் எந்த பகுதியை நீங்கள் பிரித்து பார்த்தாலும் அதில் ஒரு வரலாற்று அடிப்படை விஷயங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். நபியை பற்றியோ, ஒரு மனிதனை பற்றியோ, இல்லை வந்து முன் சென்ற குழுக்களை பற்றியோ அல்லாஹு தஆலா விவரித்து கூறியிருப்பான். ஸோ இரண்டாவதாக வரலாற்றை அதிகமாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. மூன்றாவது சமூகவியல்.
மக்களோடு எப்படி வாழணும், சகோதர மக்களோடு எப்படி இணைந்திருக்கணும், பெற்றோர்கள், குடும்பங்கள், மனைவி மக்கள், உறவுகள், பக்கத்து வீட்டுக்காரவங்க, கூட வேலை செய்கிறவங்க, இப்படி எல்லாத்தோடையும் எப்படி இணைந்து வாழணும்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க சமூகவியல் சம்பந்தப்பட்டு. நாலாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஒரு பொருளை உருவாக்கணும், ஹலாலான முறையில் பொருளை எப்படி தயாரிக்கணும், ஹலாலான முறையில் பொருளை எப்படி வாங்கணும், விற்கணும், சுரண்டுதல் இல்லாமல் எப்படி இருக்கணும், டிஸ்கிரிமினேஷன் இஸ்லாத்தில் கூடாது, அடுத்தவனை சுரண்டக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, இப்படி பொருளாதார கட்டமைப்புகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அஞ்சாவது மிக முக்கியமாக அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை, மக்களுடைய உரிமைகள் என்ன, மனிதர்களுடைய உரிமைகள் என்ன, ஒரு அரசு எப்படி இருக்கணும், ஒரு ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், பிரதிநிதிகள் எப்படி இருக்கணும், ஒரு அரசரை பின்பற்றக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும், இப்படிங்கிற ஆழமான சிந்தனைகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆறாவது தற்கால சூழ்நிலையில் அறிவியல் சம்பந்தப்பட்ட கண்டுபிடிப்புகள், மக்களுக்கு தேவையான விஷயங்களை எப்படி உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான இல்முகளையும் கல்விகளையும் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மிக ஆழமான முறையில் போதிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த டாபிக் இருக்குதே, மிக முக்கியமான ஒரு பகுதி. இஸ்லாமிய மார்க்கம் எல்லாத்துக்கும் வழிகாட்டுற மாதிரி இந்த அரசியல் கட்டமைப்புகளுக்கும் இஸ்லாம் மிக அற்புதமாக வழிகாட்டுது. இப்போ நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்திய நாட்டினுடைய குடியரசு தின நாள். நமக்குன்னு ஒரு அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டு அந்த அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையில் நம்ம எல்லாரும் இந்தியாவுடைய மக்கள், இந்திய நாடு நம் நாடு அப்படிங்கிற ஆழமான கருத்தியலை, நமக்குன்னு சில உரிமைகள், சுதந்திரங்கள், கடமைகளை ரொம்ப அற்புதமான முறையில் தயாரித்து கொடுத்த ஒரு நாள் தான் ஜனவரி இருபத்தி ஆறு. இப்போ அந்த நாளில் தான் அந்த நாளை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், அதில் நம்முடைய கடமைகள் என்ன, நம்முடைய பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறத இளம் உலமாக்கள் ரொம்ப ஆழமாக விளங்கி புரிஞ்சு மக்களுக்கு சரியான முறையில் விளக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சாசனம் எப்படி அமைக்கப்பட்டிருக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்திய அரசியல் சாசனம் அப்படிங்கிறது வேறு, அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க வேற, அரசுங்கிறது வேறு. எல்லாமே தனித்தனி ஒரு இயந்திரம், அது தனித்தனி கட்டமைப்பு உடையது. ஆனால் ஒன்று சேர்ந்து தான் இயங்கும். சில நேரங்களில் அரசியல்வாதிகள் இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு ஒரு கட்சி இருக்கும், நாளைக்கு வேற கட்சி ஆட்சிக்கு வரும். அரசியல்வாதிகள் மாறுவாங்க. ஆனால் அரசுங்கிற பதமோ அல்லது அரசியல் அமைப்புங்கிற அந்த கட்டமைப்போ யாராலும் மாற்ற முடியாது.
அரசியல்வாதிகளை பார்த்து நாம் அரசை குறை சொல்லுவதோ அல்லது அரசு அரசியல் அமைப்பை குற்றம் காணுவதோ நல்லதல்ல. மாறாக இந்த அரசியல் அமைப்பு நமக்கு என்ன உரிமைகள் கொடுத்திருக்குது, நமக்கு என்ன சுதந்திரங்கள் கொடுத்திருக்குது, இந்த ஜனநாயகம் நமக்கு என்ன பொறுப்புகள் கொடுத்திருக்கு, நம்முடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது இந்த அரசையும் இந்த அரசியல்வாதிகளையும் சரியாக இயக்கக்கூடிய மக்களாக நம்ம மாற முடியும். அதுதான் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி. அதை தான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாமும் நம்முடைய அரசியல் அமைப்பும், நாம எப்படி இந்த அரசியல் அமைப்பை பாதுகாக்கணும், இந்த அரசியல் அமைப்பை எப்படி நம்ம வந்து கட்டமைச்சு வருங்கால ஜெனரேஷனுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு எப்படி தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது பெரிய உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய எழுதப்பட்ட ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன். பல நாடுகளுடைய பதினாலுக்கும் மேற்பட்ட நாடுகளுடைய சட்டங்களை நம்ம கூட இணைச்சிருக்கிறோம். பல நாடுகளுடைய சட்டங்களை நம்ம கூட இணைச்சு தான் நம்ம சட்டம் உருவாக்கப்பட்டிருக்குது. பெரிய ஒரு கான்ஸ்டியூஷனை கொண்ட ஒரு நாடு தான் இந்தியா. உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு தான் இந்தியா. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாங்கிறது ஒரு நாடு மட்டுமல்ல, இந்தியாங்கிறது ஒரு சப்கான்டினென்ட். இது வந்து ஒரு துணைக்கண்டம். ஒரு நாட்டுக்கும் ஒரு துணைக்கண்டத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு நாடுங்கிறது ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு இறையாண்மை அப்படிங்கிறது அடிப்படையில் இருக்கும். ஆனால் இந்தியாங்கிறது பல மொழிகள், பல மதங்கள், பல நம்பிக்கைகள், பல கலாச்சாரங்களை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு துணைக்கண்டம் உள்ள நாடு தான் இந்தியா. இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பை, இந்த நாட்டினுடைய அரச அரசு இயந்திரத்தை, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாத்து மேம்படுத்தி அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ அதன் அடிப்படையில் மிகச் சுருக்கமாக இந்திய அரசியலமைப்பு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சட்டங்களை தெரியும் போது தான் நம்முடைய உரிமைகளும் சுதந்திரங்களும் நம்ம அடைய முடியும். அதன் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்புங்கிறது நான்கு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று பிரியாம்புல். இதுதான் இந்திய அரசியலமைப்பினுடைய த சோல் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பினுடைய உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க பிரியாம்புல். ரெண்டாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது பன்னெண்டு ஷெடியூல்களை கொண்டு இருக்குது, பன்னெண்டு பிரிவுகளாக இது இருக்குது. மூணாவது இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய மிக முக்கியமான பகுதி இருபத்தி ரெண்டு பார்ட்ஸ், இருபத்தி ரெண்டு பகுதிகளை கொண்டிருக்கு. பகுதி ஒன், பகுதி ரெண்டு, பகுதி மூணுன்னு சொல்லி இருபத்தி ரெண்டு பகுதிகளை கொண்டிருக்கு. நாலாவது கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கலாக ஆரம்பிக்கும் போது அதன் வரையுறை இருக்கும் போது இருந்து இன்னைக்கு நானூத்தி நாற்பத்தி எட்டு ஷருத்துக்களாக ஆர்டிக்கலாக அது உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த நாலும் சேர்ந்ததுக்கு பேர் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸ், இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இந்த நாலுல அடிப்படையான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பாக பிரியாம்புல்.
இந்த முகப்புரை அப்படிங்கிறது தான் இந்திய கான்ஸ்டியூஷனுடைய சோல், இதுதான் இதனுடைய உயிர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியன் கான்ஸ்டியூஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதனுடைய முதல் பேஜில் we the people of India அப்படின்னு ஆரம்பிக்கும். நாமெல்லாம் இந்திய நாட்டினுடைய மக்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். இதில் சில அடிப்படையான குறிப்புகளை இதில் கூறப்பட்டிருக்குது. முதல்ல இந்தியா அப்படிங்கிற முழு பெயர் என்ன, இந்திய நாட்டினுடைய முழு பெயர் என்ன? இந்தியாங்கிறது முழு பெயர் கிடையாது, இந்தியாங்கிறது ஒரு பேர் தான், முழு பெயர் இருக்குது. இந்தியாங்கிறது sovereign, socialist, secular, democratic republic of India. இதுதான் இந்தியாவுடைய முழு பெயர். இதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்முடைய பெண்களுக்கு, நம்முடைய வாலிபர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்தியாங்கிறது அது முழு பெயர் அல்ல. இந்தியாங்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மிக முக்கியமான வார்த்தைகள் இருக்கு. அதில் குறிப்பாக சவரியன், சவரியன்னா இறையாண்மை. நம்ம நாட்டுக்குன்னு சில இறையாண்மைகள் இருக்கு. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது நம்முடைய இறையாண்மை. நம்ம தன்னிறைவு பெற்ற ஒரு நாடு, இது இறையாண்மை. நம்ம நாட்டில் எல்லாமே கிடைக்கும், இது இறையாண்மை. நம்ம மற்ற நாடுகளுக்கு நம்ம அடிமையாக மாட்டோம், இது நம்முடைய இறையாண்மை. அப்ப இது வந்து ஒரு செவரியன் கண்ட்ரி, இந்த நாட்டுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்குது, அதை பாதுகாக்கணும். நான் திரும்ப சொல்றேன், மிக முக்கியமான பகுதி. அரசியல்வாதிகள் வேறு, அரசு வேறு. அரசியல்வாதிகள் வேறு, அரசு வேறு. அதே போல அரசியல் சாசனம் வேறு, தனித்தனி. அரசியல்வாதிகளை கவனிச்சு நம்ம இழந்துட்டோம், அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு அரசுன்னு ஒன்று இருக்குது. நிச்சயமாக மேலே போனவங்க கீழே வருவாங்க, கீழே போனவங்க மேலே வருவாங்க. அதே மாதிரி அரசியல் சாசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதை ரொம்ப ஆழமாக படித்து விளங்கி அந்த அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஜெனரேஷனாக நம்முடைய வருங்கால சந்ததிகளை உருவாக்குவதை கொண்டுதான் நம்முடைய உரிமைகளை, சுதந்திரங்களை நம்ம அடைய முடியும். அதனால இந்தியாங்கிறது செவரியன், இறையாண்மை உள்ள நாடு. அதே மாதிரி சோசியலிஸ்ட், இந்த நாடுங்கிறது சமதர்ம நாடு, சமதர்மத்தை போதிக்கக்கூடிய நாடு. இங்க இருக்கக்கூடிய ஏழைகள், பணக்காரங்கள், அமல் இருக்குதா, அமல் செய்யறமா செய்யலையா, அது பின்பற்றப்படுதா படலையா, மக்கள் ஏற்றுக்கொண்டாங்களா ஏற்றுக்கொள்ளையா அப்படிங்கிறது வேற. ஆனா நம்ம சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டியும் நாளை கழிச்சு ஒரு நாள் இந்த நாட்டில் நம்ம சமதர்மத்தை கட்டமைக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். ஏன்னா சட்டம் அதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. சோசியலிஸ்ட், சமதர்ம நாடு. மூணாவது செக்யூலர், இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த நாட்டுக்குள்ள பல மதங்கள் இருக்கலாம். இந்த நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பதினாலு பெரிய மதங்கள் இருக்கு. இந்து மதம் இருக்கு, கிறிஸ்துவ மதம் இருக்கு, இஸ்லாமிய மதம் இருக்கு, பௌத்த மதம் இருக்கு, ஜைன மதம் இருக்கு. இப்படி பல மதங்கள் இந்த நாட்டில் இருக்கு. ஆனா இந்த நாட்டுக்குன்னு மதம் கிடையாது. இந்த நாடு ஒரு செக்குலர் கண்ட்ரி, மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும்.
அடுத்து டெமோக்ராட்டிக், இது ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக, இது மக்களுக்காக கட்டமைக்கப்பட்ட நாடு. அடுத்து ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா, இது ஒரு குடியரசு நாடு. மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மக்களுக்காக ஆட்சி செய்யறது தான் குடியரசு. அப்ப நம்ம நாடுங்கிறது இத்தனை வார்த்தைகளை கொண்டது. Sovereign, socialist, secular, democratic, republic of India. இறையாண்மையுள்ள, சமதர்மத்தை பாதுகாக்கக்கூடிய, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடுதான் இந்தியா அப்படிங்கிறத நாம் ரொம்ப தெளிவாக மக்கள்கிட்ட சொல்லணும். மிக முக்கியமானது. இந்த பிரியாம்பிள் இன்னும் சில விஷயங்களை சொல்லி கொடுக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று ஜஸ்டிஸ். இந்த இந்தியாவில் நீதி நிலைநாட்டப்படணும் அப்படின்னு சொல்லுது. எப்படிப்பட்ட ஜஸ்டிஸ்? சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி நிலைநாட்டப்படணும், சமூகத்துக்கு நீதி கிடைக்கணும். இங்க எல்லா சமூகங்களும் நீதி உடையவங்களாக சமூக நீதி பாதுகாக்கப்படணும். இங்கே வேற்றுமை கிடையாது, இங்கே உயர்வு தாழ்வு கிடையாது, ஜாதி பேதங்கள் கிடையாது, எல்லாரும் இங்க மனிதர்கள், எல்லாரும் இந்தியர்கள் அப்படிங்கிற உணர்வுகள் நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லுது. திரும்ப நான் சொல்றேன், இதை பின்பற்றோம், பின்பற்றலை, ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சு, ஏற்றுக்கொள்ளப்படலை, அமலுக்கு வந்துருச்சு, அமலுக்கு வரலங்கிற விஷயம் வேற. ஆனா நம்ம நாடு நமக்கு என்ன உரிமைகள் கொடுத்துருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு அதை எடுத்து வைக்கணும், நம்முடைய பெண்களுக்கு அதை சொல்லணும். நம்ம ஏன் பின்தங்கி போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம இதை பத்தி பேசுறதில்லை, இதை பத்தி நம்ம யோசிக்கிறதில்லை, இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அதுதான் நம்ம பலகீனப்பட்டு போறோம். அப்ப ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது, நீதி அப்படிங்கிறது சமூக நீதி, social justice and economical justice. பொருளாதார நீதி வேணும். பொருளாதார நீதி இங்கே உண்டா உண்டாக்கப்படணும். சமீபத்திய ஆய்வு நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. மொத்த இந்தியாவுடைய சொத்து ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட தான் ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுடைய சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுடைய சொத்து ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட தான் இருக்குது. அது இருக்குது. ஆனால் இதை நம்ம எப்படி சரி செய்ய போகிறோம்? அப்போ எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ் எப்படி உண்டாக்கப்பட போகிறோம்? இப்போ நம்ம எப்படி அதிகாரத்துக்கு வரணும்? இது எப்படி சீர் பண்ண போகிறோம்? முயற்சி செய்யணும், விட்டுறக்கூடாது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ், பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் நம்முடைய கிட்டத்தட்ட இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய கணக்கின் அடிப்படையில் பார்லிமெண்ட்ல நமக்கு கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தோரு சீட்டுகள் வேணும். ஆனால் அங்கே இருக்கிறது இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தான் இருக்குது. பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் நம்ம பலகீனப்படுறோம், நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கல. கொடுக்கப்படுது, கொடுக்கப்படலை, நம்ம அதை அடையிறோம், அடையலை அப்படிங்கிறத தாண்டி நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோமா, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா அப்படிங்கிறது மிக முக்கியம். ஸோ பிரியாம்பலை தயவு செய்து நாம் எல்லா ஸ்கூல், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் எல்லா இடத்துலையுமே நம்முடைய அரசியல் சாசனத்தினுடைய பிரியாம்பலை ரொம்ப ஆழமாக சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது பிரியாம்பலுடைய ஒரு பகுதியில் லிபர்ட்டி, சுதந்திரம்.
லிபர்ட்டி ஆஃப் தாட்ஸ், சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாறணும். லிபர்ட்டி ஆஃப் எக்ஸ்பிரஷன், நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய சுதந்திரம் நமக்கு வேணும். லிபர்ட்டி ஆஃப் பிரீஃப், ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட விளக்கப்படுத்துறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, சுதந்திரம் இருக்கு. லிபர்ட்டி ஆஃப் ஃபைத், நம்பிக்கை கொள்வதற்கு, நம்ம எந்த நம்பிக்கையை பின்பற்றமோ அந்த நம்பிக்கையை பின்பற்றுவதற்கு நமக்கு உரிமை இருக்குது, நமக்கு சுதந்திரம் இருக்குது. லிபர்ட்டி ஆஃப் ஒர்ஷிப், வணக்க வழிபாடுகள். முதல்ல சொன்ன மாதிரி இந்தியாவுடைய பெரிய இறையாண்மை ஒரு சவரியன் என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. இங்க பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, பலதரப்பட்ட மதங்கள் இருக்கும், பலதர பலதரப்பட்ட நம்பிக்கைகள் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாரும் இந்தியர்கள் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம ஏற்படுத்தணும். அப்ப லிபர்ட்டி ஆஃப் ஒர்ஷிப், வணங்கக்கூடிய உரிமைகள், சுதந்திரம் நமக்கு இருக்குது. இதை பத்தி நம்ம பேசணும். மூணாவது மிக முக்கியமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சிட்டிசனாக, இந்தியாவுடைய சிட்டிசனாக இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா ஈக்குவாலிட்டி. பிரியாம்பிள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான வார்த்தை ஈக்குவாலிட்டி, ஈக்குவாலிட்டி ஆஃப் ஸ்டேட்டஸ். அது வாழ்வியல் விஷயங்கள்ல நம்ம எல்லாரும் சமம். Equality of status, equality of opportunities, நமக்கு வழங்கப்படிய உரிமைகள், சலுகைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையும் ஈக்குவலா எப்படி நம்ம எடுத்துக்க முடியும், அதை பத்தி நாங்கள் பேசணும். அதை பத்தி குழந்தைகள்கிட்ட சொல்லணும். அதை பற்றி நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ஃபெட்டர்னிட்டி, சகோதரத்துவம், தனி மனிதனை பாதுகாக்கணும், தனி மனிதனுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், தனி மனிதனுடைய டிக்னிட்டி, அவங்களுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படணும். நம்ம எல்லாரும் இணைந்து ஒருங்கிணைந்த ஒரு சமூகமாக, ஒரு இந்திய பிரஜையாக நாங்கள் மாறணும் அப்படிங்கிறத மிக அற்புதமாக நம்முடைய பிரியாம்பிள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. என்ன ப்ராப்ளம்னா இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கல இன்னும், இதை பற்றி நம்ம யாரும் பேச மாட்டேங்கிறோம், இதை பற்றி நம்ம டிஸ்கஷன் பண்ண மாட்டேங்கிறோம், இது இது மீது ஒரு கவனம் நம்மள்கிட்ட இல்லை. அதனால தான் பலகீனப்பட்டு போகிறோம் எல்லா நிலையிலும். Mentally, physically, socially, economically, educationally, politically எல்லாத்துலையும் நாங்கள் பின்தங்கி போயிட்டோம். காரணம் என்ன? நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரங்களை நம்ம எதை பற்றியும் யோசிக்கிறதில்லை, அதை தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை கற்றுக்கொள்றதும் இல்லை, அதை மக்கள்கிட்ட பற்றி எடுத்து வைக்கிறதும் இல்லை. அதனால தான் நாங்கள் ரொம்ப மிக மிக கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கோம். ஸோ இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் அடிப்படையான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை அடிக்கடி நம்ம பேசணும். ஒன்று பிரியாம்பிள்னு சொன்னேன். ரெண்டாவது மிக முக்கியமான ஆறு சட்டங்கள் இருக்கு. இந்த ஆறு பகுதிகளை, ஆறு ஷெடியூலை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஆறு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று பிரியாம்புல், அதை எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுக்கு நான். ரெண்டாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் சிட்டிசன்ஷிப். இந்திய ஆக்ட்ல வரக்கூடிய மிக முக்கியமான சட்டம் குடியுரிமை சட்டம். நம்முடைய முன்னோர்களுக்கு எப்படி குடியுரிமை கிடைச்சிச்சு, அவங்க எப்படி இந்தியாவுடைய குடியுரிமை மக்கள் பெற்றாங்க, குடியுரிமையினுடைய அடிப்படை விஷயங்கள் என்ன, அதனுடைய ஷரத்து நமக்கு என்ன சொல்லுது, அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். மூணாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், நமக்கு கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள், கடமைகள். ரைட்ஸ் ஆஃப் ஸ்பீச், நம்முடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, வணக்க உரிமை, நம்முடைய மதங்களை பின்பற்றக்கூடிய உரிமை, நம்முடைய கல்வி நிலையங்களை உருவாக்கக்கூடிய உரிமை, நம்முடைய அடிப்படை நம்முடைய மஸ்ஜிதுகளை உருவாக்கக்கூடிய உரிமை, வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய உரிமை, இந்த எல்லா உரிமைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நம்முடைய மஸ்ஜிதுகளில், அதை நம்முடைய மதரசாக்களில், அதை நம்முடைய பள்ளிக்கூடங்களில் நம்ம ஒட்டி வைக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் என்ன அடிக்கடி நம்ம பிள்ளைங்களை பார்க்க வைக்கணும், நெக்ஸ்ட் ஜெனரேஷனை பார்க்க வைக்கணும், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அதை கொண்டு யோசிக்க வைக்கணும். இப்போ இது போன்ற நாட்கள் ஏன் வருது? இது போன்ற நாட்கள் வருவதின் நோக்கம் வந்து சும்மா முட்டாய் கொடுத்துட்டு அனுப்புறதல்ல. அந்த நாளில் ஒரு பெரும் விழிப்புணர்வு கொடுக்கப்படணும். குடியரசு தின நாள், சுதந்திர தின நாள், இந்த நாட்கள் எல்லாம் பெரும் விழிப்புணர்வு நாட்களாக மாற்றப்படணும். அதுல பெரிய கல்விகள், பெரிய அறிவுகள், பெரிய விழிப்புணர்வுகள், பெரும் சிந்தனை மாற்றங்கள் சமூகத்துக்கு எடுத்து வைக்கப்படணும். அதை கொண்டுதான் நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்க முடியும், இல்லைன்னா உருவாக்க முடியாது. அதே மாதிரி direct principle of state policy state policy ஒரு ஸ்டேட், இந்த அரசு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்ன, அனைவருக்கும் ஏன் அரசு கல்வியை கொடுக்கணும், அரசு அனைவருக்கும் உண்டான இருக்கும் இடத்தை எப்படி கொடுக்கணும், அனைவருக்கும் தண்ணீரை எப்படி கொடுக்கணும், அனைவருக்கும் மருத்துவத்தை ஏன் கொடுக்கணும் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு அரசு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, நம்ம ஏன் இந்த அரசை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைக்கிறோம் அப்படிங்கிறத பேசக்கூடிய இளைஞர்களை உருவாக்கணும், சிந்திக்கக்கூடிய பெண்களை உருவாக்கணும். நம்முடைய உரிமைகள், நம்முடைய சுதந்திரங்கள், நம்முடைய பிரிவில்லை சலுகைகள் பறிக்கப்படும் போது அதை பற்றி கேட்கக்கூடிய வருங்கால ஜெனரேஷனை உருவாக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துல நம்முடைய வருங்கால சந்ததிகள் ஒன்று இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கடிக்கப்படுவாங்க, அல்லது இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்கு அடிமைகளாக மாற்றப்படுவாங்க. அதனால நம்ம இந்த சட்டங்களை ரொம்ப ஆழமா படிக்கணும். Directive principle of state policy தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி இன்டர்ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உண்டான தொடர்பு என்ன, மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், மாநில அரசுகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், ஒரு மாநில அரசினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த மத்திய மொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியில் நம்முடைய மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய பங்களிப்புகள் என்ன, அரசியல், பொருளாதாரம், கல்வி, கண்டுபிடிப்புகள், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் எல்லாத்துலையும் நம்முடைய மாநிலங்கள் என்ன பங்களிப்பு அளிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மிக முக்கியமானது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய த கான்ட்ரிபியூஷன் ஆஃப் ஜிடிபி அப்படிங்கிற அந்த புத்தகத்தை எடுத்து படுத்து பாருங்க. In all over the world ஒவ்வொரு ஸ்டேட்டும் மொத்த இந்திய வளர்ச்சியில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுது ஒவ்வொரு ஸ்டேட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் சொல்லுது, மொத்த இந்திய வளர்ச்சியில் சவுத் இந்தியாவுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் மொத்த இந்தியாவுடைய வளர்ச்சியில் சவுத் இந்தியாவுடைய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி இந்த ஆறு ஸ்டேட்டும் சேர்ந்து நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுடைய வளர்ச்சியில பங்கு பெறக்கூடிய மாநிலங்களாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது இண்டஸ்ட்ரியல் ஃபார்ம், கிட்டத்தட்ட இண்டஸ்ட்ரியல் உற்பத்தியால் ஆலைகள் இருக்குது. அது மகாராஷ்டிரா விட அதிகம். அவ்வளோ பெரிய பங்களிப்பு அளிக்கக்கூடிய மாநிலம் நம்ம மாநிலம். இதனுடைய பங்களிப்பு என்ன, இதனுடைய நிலைகள் என்ன, இதுல நாம முஸ்லிம்கள் எப்படி பங்களிப்பு அளிக்கணும், நம்ம மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய பங்களிப்பு என்ன, நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய பங்களிப்பு என்ன, நம்முடைய உரிமைகள் கிடைக்கணும், நம்ம சுதந்திரங்கள் கிடைக்கணும், நம்முடைய பிரிவில்லேஜ் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா முதலாவதாக நாமுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகப்படுத்தணும். கல்வியால், சிந்தனையால், அறிவால், கண்டுபிடிப்புகளால், பொருளாதாரத்தால் எல்லா நிலையிலும் வலுப்பெற்ற சமுதாயமாக நாங்கள் மாறணும். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல, மக்காவுல அவ்வளவு பெரிய கட்டமைப்பை உருவாக்கும் போது முதலாவதாக அவங்க உருவாக்குனது சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுரண்டு சுரண்டலுக்கு எதிரான குரல்கள், ஏழை பணக்காரன் கிடையாது, அடிமை ஆண்டான் கிடையாது, வெள்ளை கருப்பு வெள்ளை கிடையாது, எல்லாரும் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு ஆழமான சமூக நீதியை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தினதனுடைய மிக முக்கியமான பகுதி தான் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் வெறுமன இபாதத்தை மட்டும் கொடுக்கல, மனித இனத்தினுடைய சுதந்திரத்தை, மனித இனத்தினுடைய வெற்றியை, மனித இனத்தினுடைய சகோதரத்துவத்தை, மனித இனத்துக்கான சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய மிக அற்புதமான மார்க்கம் இஸ்லாம். இதை நம்ம ஆழமா படிக்கணும். ஒரு தடவை அபூஜஹல் வந்து ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை ஏற்றுக்கொள்றோம், இங்க இருக்கக்கூடிய பணக்காரவங்க, வியாபாரம் செய்யறவங்க, இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் உங்களை ஏற்றுக்கொள்றோம், நாங்க நம்புறோம், எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, நீங்க உண்மையை தான் சொல்றீங்க, விளங்கிருச்சு. ஆனா ஒரு விஷயம் நீங்க செய்யணும். என்ன? உங்க கூட இருக்கக்கூடிய இந்த பஞ்ச பரதேசிகள் மாதிரி இருக்கக்கூடிய ஏழைகள், இல்லாதவங்க, கருப்பர்கள், அடிமைகள், கஷ்டப்படுறவங்க, இவங்களெல்லாம் விரட்டி விட்டுருங்க, நாங்க உங்க கூட வந்துடுறோம். அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கிறான். இஸ்லாம் ஒருபோதும் அப்படி செய்யாது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனித இனத்தினுடைய சுதந்திரத்துக்கானது, மனித இனத்தினுடைய சுதந்திரத்திற்கானது. இதை நம்ம ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும்.
அதை மையப்படுத்தி தான் இஸ்லாமிய மார்க்கம் ஆரம்பத்தில் கட்டமைக்கப்பட்டுச்சு. வெறுமனே ஈமானை மட்டும் சொல்லலை, சகோதரத்துவத்தை சொன்னுச்சு, சமூக நீதியை சொன்னுச்சு, சமத்துவத்தை சொன்னுச்சு, சுதந்திரத்தை சொன்னுச்சு, கட்டுப்பாடான வாழ்க்கையை சொன்னுச்சு, பெண்கள் விடுதலையை பத்தி பேசுச்சு. எல்லாத்தையும் சொன்னதனுடைய விளைவு தான் அடுத்து கட்டமைப்பு. அதனால எப்பயுமே ரொம்ப நம்ம ஆழமாக இந்த இந்திய அரசியலமைப்பை படிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இதை ரொம்ப தெளிவாக விளங்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இதை பத்தி பேச வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஆறாவது நம்ம அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சட்டம் என்னன்னா எலெக்ஷன்ஸ், ஓட். அனைவருக்கும் ஓட்டுரிமை, ஓட் ஃபார் ஆல். அதை கொண்டுதான் நம்முடைய தலையெழுத்துகள் மாற்றப்படுது. இந்திய அரசியல் கட்டமைப்புகளை மிக முக்கியமான ஒரு பகுதி எலெக்ஷன்ஸ், ஓட். அதை நம்ம சரியா போடுறோமா, சரியான முறையில் தேர்ந்தெடுக்கிறோமா, எப்படி தேர்ந்தெடுக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கணும், அதில் என்னென்ன மாதிரி முறைகளை பின்பற்றணும், அதனுடைய அவசியம் என்ன, நம்ம குடும்பங்களில் எல்லாரும் ஓட்டர் ஐடி வாங்கிட்டோமா, சரியான முறையில் ஓட்டு போடும்போது அதை போய் அதை போய் அப்ளை பண்ணிட்டு வந்தோமா, ஓட்டு போட்டு வந்தோமா அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு வேணும். ஸோ இப்படி எல்லா நிலையிலையுமே இந்திய அரசியலமைப்பு மிகப்பெரிய அரசியலமைப்பு. அதை சுருக்கமாக நாங்கள் நாலு விஷயங்களை கொண்டு புரிஞ்சுக்கணும். ஒன்று பிரியாம்புல், முகப்புரை, அதை அவசியம் படிக்கணும். ரெண்டாவது அதில் வரக்கூடிய ஷெட்யூல்ஸ், பிரிவுகள், எத்தனை பிரிவுகள், பன்னெண்டு பிரிவுகளாக இருக்குது. மூணாவது இருபத்தி ரெண்டு பார்ட்ஸ், பகுதிகளாக இருபத்தி ரெண்டு பகுதிகளாக பிரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தெட்டு ஷருத்துக்கள் அதில் இருக்குது. இதுதான் இந்தியனுடைய இந்தியா கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படை கட்டமைப்பு. இதுக்குள்ள ஆறு விஷயங்களை நம்ம ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னு நான் சொன்னேன். ஒன்று பிரியாம்புல், முகப்புரையை தெளிவாக படிக்கணும். ரெண்டாவது குடியுரிமை சட்டம், நமக்கு கொடுக்கப்பட்ட குடியுரிமை சட்டத்தை படிக்கணும். மூணாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் மற்றும் நம்முடைய கடமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாலாவது directive state directive principle of state policy, அரசு நெறிமுறை கொள் கோட்பாடுகள், அரசு மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத விளங்கப்படுத்தணும். அப்புறம் இன்டர்ஸ்டேட் ரிலேஷன், ஒரு மத்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உண்டான தொடர்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி elections, vote, vote for all, மிகப்பெரிய உரிமை. இந்த உரிமையை சரிவார நம்ம நிறைவேற்றணும். இந்த ஆறு விஷயங்களை பற்றி ரொம்ப ஆழமாக படிக்கணும். மிக முக்கியமான இறுதியாக ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசை ஆசைப்படுறேன். அரசு வேறு, அரசியல் அமைப்பு வேறு, சட்டம் வேறு, அரசியல்வாதிகள் வேறு, எல்லாம் வேறு வேறு. அரசியல்வாதிகளை கவனித்து நம்ம பலகீனம் அடைஞ்சிட்டோம், அவ்வளோதான், நம்ம இல்லாமல் ஆக்கிடுவாங்க, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு சலுகைகள் பறிக்கப்பட்டுச்சு நினைக்கக்கூடாது.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட மக்களே, இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள், வசாபிரு, நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள், ஆனால் வராபித்து, உங்களை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுங்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில, இந்த நாட்டினுடைய உருவாக்கத்தில், இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மேம்பாட்டில் நம்முடைய பங்களிப்பை நம்ம அதிகப்படுத்துவதை கொண்டுதான் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய சுதந்திரங்களை, நம்முடைய சலுகைகளை நம்ம அடைய முடியும். அப்படிப்பட்ட வருங்கால ஜெனரேஷனை உருவாக்கணும், மிகப்பெரிய எழுச்சியை நோக்கி நகர்த்தணும் அப்படின்னு சொன்னால் சட்டங்களை அறிந்தவர்களாக, சட்டங்களை புரிந்தவர்களாக, சட்டங்களை பின்பற்றக்கூடியவர்களாக, சட்டங்களை மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வலிமையான சமூகத்தை உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்திய முஸ்லிம்கள் நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. அதை விளங்கி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. அதை நம்முடைய குழந்தைகளுக்கும், நம்ம ஜெனரேஷனுக்கும், நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும், வாலிபர்களுக்கும், எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதை பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான கட்டமைப்பு இன்னைக்கு அவசியம் தேவை. இது போன்ற குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா நாட்களுடைய நோக்கம் விழிப்புணர்வு, நாட்களுடைய நோக்கம் முன்னோர்களுடைய தியாகங்களை அறிந்து கொள்ளுதல். அந்த அந்த மாதிரி நாட்களுடைய மிகப்பெரிய முக்கியமான நோக்கம் என்னன்னா வருங்கால ஜெனரேஷனை வலிமையானவர்களாக உருவாக்குவது. அப்படிப்பட்ட சமூகமாக அல்லாஹ் நம் அனைவரையும் உருவானா உருவாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ்.